Hello, welcome back to our channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து உக்காந்து உங்களோட கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி ஒரு video. It's been a long long time இல்லையா? எவ்ரி இயர் வந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க தெரிஞ்சிருக்கும். இயர் எண்டில் வந்து என்னோட Vision Board வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அந்த இயர் வந்து என்னெல்லாம் கோல்ஸ் வந்து செட் பண்ணி வச்சுருந்தேன், எதெல்லாம் அச்சீவ் பண்ண முடிஞ்சு, எதெல்லாம் பண்ண முடியல, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுறது உண்டு. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டுமே ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்கள். Without getting delay, let's get into the video. Twenty twenty five கண்டிப்பாக எனக்கு ஒரு பெஸ்ட்டான இயர் கிடையாது. அட்லீஸ்ட் வந்து ஆவரேஜாக இருக்கும்னு பார்த்தா அதுவும் கிடையாது. It's a full pack roller coaster ride தான். அப்படி தான் இந்த வருஷம் வந்து எனக்கு போச்சு. இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து எனக்கு பெருசாக வந்து கோல்ஸ் எதுவும் வந்து நான் செட் பண்ண கிடையாது. என்னோடய கோல்ஸே வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருந்தேன். Personal goals, financial goals, career goals, spiritual goals அப்படின்னு வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு இருந்த ஒரே ஒரு கோல் தான் இந்த வருஷம். இதை ஒன்று அச்சீவ் பண்ணிட்டாலே போதும் அப்படின்னு தான் வந்து இருந்தது. அதுவும் என்னன்னு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோல் நான் செட் பண்ணவே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் எனக்கு நடந்திருந்தது. ஸோ யூடியூப்பில் வந்து டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணோம். இந்த மைல் ஸ்டோன் வந்து இந்த வருஷம் நான் செட் பண்ணலைங்க. எவ்ரி இயர் வந்து நான் கண்டிப்பாக செட் பண்ணுவேன். ஸோ இந்த வருஷமாவது வந்து இயர் எண்டில் அட்லீஸ்ட் ஒரு two thousand subscribers, three thousand subscribers, five thousand subscribers அப்படின்னு போன வருஷம் வந்து நான் செட் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் வந்து டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி கோல்ஸை வந்து லாஸ்ட் இயர் வந்து நான் செட் பண்ணியிருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் இயர் வந்து நான் இந்த இயர் அண்ட் கோல்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணும்போது வந்து அது நடக்கலை. பட் இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அந்த milestone twe ten thousand subscribers milestone வந்து நான் ரீச் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறீங்க, உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு, இந்த கண்டென்ட்லாம் பிடிச்சிருக்குன்னு அதுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணி அவங்களோட குவைரிஸ்லாம் வந்து நீங்கள் கேட்குறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கும் வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வந்து இதை ஷேர் பண்ணலாம், இந்த மாதிரி வீடியோஸில் வந்து நல்லா போகுது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் thank you சொல்லணும்னு நினச்சிருந்தேன். Thank you so much for வாட்சிங் the videos, commenting over the videos, liking over the videos. Every year start ஆகும்போது ஒரு பிளானர் வந்து நான் வாங்கிப்பேன். பட் அந்த இயரில் என்னெல்லாம் கோல்ஸ் இருக்கோ அதுக்கு பேஸ் பண்ணி தான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளானர் வந்து வாங்குவேன். இந்த தடவை வந்து சிம்பிளாக ஒரு பிளானர் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா எனக்கு இருந்த ஒரே ஒரு பெரிய கோல் வந்து நம்மளோட ஓன் ஹவுஸ்லேருந்து ஒரு ரெண்டட் ஹவுஸ்க்கு வந்து மூவ் இன் பண்ணணும் அப்படின்னு, ஓன் ஃப்ளாட்லேருந்து வந்து ரெண்டட் ஹவுஸ்க்கு மூவ் இன் பண்ணணும்னு. ஏன்னா இது ஒரு கோலே நான் ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து அதை சுற்றி நிறைய ஃபினான்ஷியல் திங்ஸ் வந்து டைடப் ஆகிருக்கும். அதனால் வேறு எந்த கோல்ஸும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேணான்னு தான் வந்து டீப்ரியாரிட்டைஸ் பண்ணி வச்சுருந்தேன். That basis வந்து இந்த பிளானர் வந்து நான் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். திங்க் பிக் அப்படின்ற ஒரு பிளானர். ஸோ இது ஓப்பன் பண்ணிங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே வந்து patience is bitter but its fruit is sweet அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கிறேன். இதுதான் வந்து நான் ரொம்ப வருஷமாக வந்து ஃபாலோவும் பண்ணணும்னு நினைக்கிறது. அதனால தான் இந்த கொட்டேஷன் வந்து எழுதியிருக்கேன்.
ஸோ என்னோடய Vision Board-இல் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா என்னோடய first mission, the first and only mission நான் நினைக்கிறது வந்து the only goal of this year is to move into a new home. அது ரெண்டட் ஹவுஸ்க்கு மூவ் இன் பண்ணணுன்ற மீன் பண்ணி தான் வந்து நான் எழுதியிருந்தேன். மற்றதெல்லாமும் வந்து லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். என்னெல்லாம் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். எக்ஸிஸ்டிங் கோல்டு லோன், அப்போ வந்து ஒரு சின்ன கோல்டு லோன் வந்து இருந்தது, அது வந்து கிளியர் ஆஃப் பண்ணணுன்னு வந்து எழுதியிருந்தேன். அண்ட் then personal loan, இந்த சின்ன ஒரு பர்சனல் லோன் இருந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ணணுன்னு எழுதியிருந்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து லாஸ்ட் இயர் இருந்த ஒரு கோல்டு லோன் வந்து கண்டிப்பாக அது கிளியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் புதுசாக லோன் பண்ணியிருந்தேன். அது வந்து that is completely a different story. But இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் பண்ணியிருந்தேன். பர்சனல் லோன் வந்து சின்ன ஒரு பர்சனல் லோன் இருந்துச்சு, அதை கிளியர் பண்ணணும்னு நினச்சேன், அதுவும் வந்து பண்ணியிருந்தேன். அது இல்லாமல் இன்னொரு பர்சனல் லோன் எடுக்க வேண்டியதாகி போச்சு. அது வந்து completely a different story again. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஃபோன் வந்து கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன், அதுவும் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து பைக் வந்து வாங்கணும்னு நினச்சிருந்தாரு, அதுவும் வந்து பண்ணியிருந்தோம். அப் அதுக்கப்புறம் வந்து taking frequent breaks to avoid burning out. என்னோடய ஒர்க் ஸ்கெட்யூலை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன சின்ன பிரேக் எடுத்துக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக ரொம்ப டயரிங் அவுட்டாக ஆகக்கூடாது அப்படின்னு வந்து எம்ஃபசைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வந்து நான் பண்ணியிருந்தேன். இதை பேஸ் பண்ணி தான் வந்து எவ்ரி மந்த் ஒன் லீவ் வந்து நான் எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் இந்த வருஷம்தான். அண்ட் கோல்ஸ் வந்து நீங்கள் இங்கே வந்து எழுதிக்கலாம். Personal goals, health goals, career goals, financial goals, spiritual goals அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து எழுதியிருக்கேன். பர்சனல் கோல்ஸ் வந்து home, clear loans, gold loans, இதெல்லாம் கிளியரும் பண்ணியிருந்தேன். ஒரு பார்ட் வந்து கிளியர் பண்ணியிருந்தேன். பட் then இன்னொரு செகண்ட் ஹாஃபில் வந்து எடுக்க வேண்டியதும் ஆகிப்போச்சு. அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஃபினான்ஸை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அச்சீவ் பண்ணேன்னு சொல்லலாம். Health goals, two litres of water per day. கண்டிப்பாக வந்து டூ லிட்டர்ஸ் இப்போ வந்து நான் மேண்டேட்ரியாக எடுத்துக்கிறேங்க. இது கண்டிப்பாக நடந்தது. அவுட் சைட் ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். லாஸ்ட் இயர் விட இந்த வருஷம் வந்து அவுட் சைடில் வந்து ஃபுட் எடுத்துக்கிறது வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. மோர் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ்ஜஸ், இது எந்த அளவுக்கு நான் அச்சீவ் பண்ணேன்னு தெரியல. Career goals, strict login and log out, இதுவும் வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்ஸ்கில் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். இதுவும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டேன், அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இங்கே வந்து அச்சீவ் பண்ணியிருந்தேன். ஜாப் சேஞ்ச், இதை பற்றி நான் யோசிக்கல. Financial goals, clear loans, old loans இல்லை லாஸ்ட் ஒன் டூ இயர்ஸில் எடுத்த சின்ன சின்ன லோன்ஸில் வந்து கிளியர் பண்ணியிருந்தேன். பர்சனல் லோன் ஒன்று கிளியர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன், அது பண்ணியிருந்தோம். சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். மைனர் சேவிங்ஸாக வந்து ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி வந்து சிப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதனால் இதுவும் வந்து நான் டிக் மார்க் கொடுத்துக்கிறேன். Secondary income, no secondary income, nothing.
அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் கோல்ஸில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் போகணுன்னு நினச்சிருந்தேன். பட் என்னால் வந்து அது வந்து பண்ண முடியல. பழனி போகணுன்னு எழுதி வச்சுருந்தேன். எஸ், இது வந்து பண்ணியிருந்தோம். புட்லூரம்மன் கோயில் போகணுன்னு எழுதியிருந்தேன். பட் இது பண்ண முடியல. திருநள்ளார் போக முடியல, திருச்செந்தூர் போக முடியல. ப பிரம்மமுகூர்த்த பூஜை வந்து பண்ணணும்னு நினச்சிருந்தேன். பட் இந்த வருஷம் அதுவும் பண்ண முடியல. My strategy ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் நம்ம என்னெல்லாம் வந்து சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு பார்த்தோம்னா, அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் இது வந்து அவாய்ட் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் எதுவும் பெருசாக அன்னெசரி அப்படின்னு சொல்லி எந்த எக்ஸ்பெண்டிச்சரும் பண்ணல. Savings savings what I mean is modern method of சேவிங்ஸ்குள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதுதான் வந்து சிப் ரெண்டு ஸ்டிப் சிப் வந்து போட்டிருந்தேன். இது நடந்தது. அண்ட் இது வந்து okay, this is something different. I will talk it in in some other video. So over screen time இது வந்து கம்மி பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுறது கம்ப்யூட்டர்னால் வந்து ஸ்க்ரீன் முன்னாடி தான் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இது எந்த அளவுக்கு வந்து நம்மளால் ரெடியூஸ் பண்ண முடியும்னு தெரியல. ஓகே, ஸோ இது வந்து I couldn't monitor this. Impulsively buying gold, okay, நான் வந்து இது வந்து அவாய்ட் பண்ணியிருந்தேன், இம்பல்சிவாக வாங்கலை. அண்ட் வேக்கிங் அப் லேட், இதுவும் வந்து என்னால் எதுவும் சேஞ்ச் பண்ண முடியல. Spend more time with baby. இந்த புக்கில் தான் வந்து எவ்ரி மந்த் நான் என்னோடய எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து லிஸ்ட் டவுன் பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் எவ்வளோ அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும், எவ்வளோ சேவ் பண்ண முடியும், அந்த டீட்டெயில்ஸில் வந்து இதில் தான் வந்து எழுதி வச்சுருப்பேன். அண்ட் லோன்ஸ் பற்றியும் வந்து எழுதி வச்சுருப்பேன். ஸோ எல்லாமே வந்து இந்த புக்கில் தான் வந்து நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன் இந்த இயர். ஸோ இந்த இயர் நான் காமிச்ச மாதிரி எனக்கு வந்து என்னோடய கோல்ஸை வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தேன். Personal goals, financial goals, health goals, spiritual goals, இந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சு ஓரளவுக்கு இந்த வருஷத்தில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்து என்னால் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. தான் நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த பிளானரில் வந்து நோட் டவுன் பண்ணி வச்சது. இதில் நோட் பண்ணாமல் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதில் ஒன்று ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் எனக்குன்னு தோணதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக. ஹெல்த் இன்சூரன்ஸ் இது நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் இங்கே நான் ரீஇட்ரேட் பண்ணுறதுல எனக்கு எந்த ஒரு ஹெசிடேஷனும் கிடையாது. ஸோ உங்களுக்கு கார்ப்பரேட் இன்சூரன்ஸ் இருந்தாலுமே வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். இந்த வருஷம் நான் அதை பண்ணியிருந்தேன். என்னோடய ஃபேமிலிக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தேன். Secondly term insurance, husband and wife ரெண்டு பேருமே வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம். டேர்ம் இன்சூரன்ஸ்னு பேசும்போது வந்து நிறைய பேர் ஹெட் ஆஃப் the family மட்டும் வந்து சூஸ் பண்ணிப்பாங்க. Not necessary only husband should take, working or non working, husband and wife நீங்கள் ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. அதுதான் என்னோட பர்சனல் சஜஷன். அண்ட் இந்த வருஷம் நான் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தேன். இங்கே டேர்ம் இன்சூரன்ஸ் பற்றி நான் வந்து சொல்லும் போது I wanted to clear it out.
Don't mix life insurance with term insurance. இதோட டிஃப்ரென்ஸ் வந்து முதல்ல புரிஞ்சுக்கிட்டு எது உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட்டோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். பட் உங்களால் எது அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை ஏதாவது சூஸ் பண்ணிங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஸோ இது இல்லாமல் வந்து பிளானில் இல்லாத நிறைய விஷயங்கள் வந்து இந்த வருஷம் வந்து நடந்திருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படிலாம் போச்சு? நீங்கள் என்னெல்லாம் கோல்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தீங்க? இந்த வருஷம் க நிறைய பேருக்கு வந்து அது பெஸ்ட்டான இயராக இருந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட்ஸ் நடந்திருக்கலாம், நீங்கள் வந்து செட் பண்ண கோல்ஸ் வந்து நீங்கள் ரீச் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதுவும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வந்து எனக்கு பெருசாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவும் கிடையாது. இந்த வருஷம் அடிஷ்னலி நான் எடுக்க வேண்டிய பர்சனல் லோன், கோல்டு லோன்ஸ்லாம் போயிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் கிளியர் அவுட் பண்ணணுன்றது தான் வந்து என்னோட மேஜரான கோல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு. அதுதான் என்னோடய பிளானர்லேயும் இருக்கும். But but then twenty twenty six planner வாங்கும் போது அதில் நான் இதெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பிளானர் எப்படி இருக்குது அதோட ரிவ்யூ வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ that உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அந்த பிளானர் வாங்கிக்க. ஸோ இந்த பிளானரோட லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் உங்கள் எல்லாருக்குமே வந்து பெஸ்ட்டாக இருக்கணும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், உங்களோட கோல்ஸை நீங்கள் கரெக்டாக செட் பண்ணி சிஸ்டமேட்டிக்காக அதை கொண்டு போகணும் அப்படின்னு நான் பர்சனலி வந்து விஷ் பண்ணிக்கிறேன். Okay, hope you like this video. Thank you. Meet you the next video. Bye.